மாநகர போக்குவரத்து கழகத்தில் மட்டும் இதுவரை 148 ஓட்டுநர்கள், 984 நடத்துநர்கள் உட்பட மொத்தம் 1155 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் பேச்சு. சென்னை பல்லவன் இல்லத்தில் நாட்டிலேயே சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என்ற தேசிய விருதை பெற்றமைக்கு மாநகர் போக்குவரத்து கழக பணியாளர்களை கௌரவிக்கும் விழா மற்றும் சென்னை ஒன் செயலி வாயிலாக மின்னணு மாதாந்திர பயண அட்டையை அறிமுகப்படுத்தும் நிகழ்வை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குநர் பிரபுசங்கர், போக்குவரத்து துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் போக்குவரத்து ஊழியர்களுக்கு கௌரவித்து சான்றிதழ் பாராட்டி கேடயம் வழங்கினார். பின்னர் பேசிய அமைச்சர் சிவசங்கர், விருது கிடைத்தமைக்காக போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு நன்றி என முதல்வர் இந்த செயல்பாட்டை பெருமிதத்துடன் பாராட்டி தனது சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்ததாக குறிப்பிட்டார். சென்னை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளை இணைக்கும் 660க்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் MTC பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மேலும் இந்தியாவில் வேறு எந்த பெருநகரத்திலும் இல்லாத அளவிற்கு சிறப்பான பொது போக்குவரத்து இணைப்பை சென்னை கொண்டுள்ளது. மேலும் இந்த பாராட்டு காரணம் இரவு பகல் பாராமல் பணிபுரியும் தொழிலாளர்கள்தான். திருவிழா நாட்களில் கூட பொதுமக்களுக்காக விடுப்பை தவிர்த்து பணியாற்றுகின்றனர். போக்குவரத்து கழகம் மற்ற மாநிலங்களை விட அதிக பேருந்துகளையும் அதிக தொழிலாளர்களையும் கொண்டு வெற்றிகரமாக செயல்படுகிறது. மேலும் குறைந்த எண்ணிக்கையிலான பேருந்துகள் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களை கொண்ட நிறுவனங்கள் விருது பெற்றிருக்கலாம். ஆனால் தமிழகம் அதிக எண்ணிக்கையில் அரசு ஊழியர்களை கொண்டு இந்த வெற்றியை அடைந்துள்ளது என அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மின்னணு பயணச்சீட்டு இயந்திரம், UPI, credit debit card மற்றும் சென்னை ஒன் செயலி மூலம் மாதாந்திர பாஸ் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது ஒரு கூடுதல் சேவையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே உள்ள வழித்தடங்களில் எந்தவித சிரமமும் இருக்காது எனவும், டீசல் விலை ஏற்றப்பட்ட போதும் கட்டண உயர்வை தவிர்க்க போக்குவரத்து கழகத்தின் வருடாந்திர நட்டத்தை ஈடு செய்ய வயபிலிட்டி கேப் ஃபண்டிங் முறையில் அரசு நிதி வழங்குகிறது. இதையடுத்து கடைசி மைல் இணைப்பிற்காக குறுகிய சாலைகளிலும் இயக்க சிறு பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. மேலும் கடந்த ஆட்சியில் முடிக்கப்படாமல் இருந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை முதலமைச்சர் உத்தரவின் பேரில் மூன்றே செட்டிங்கில் முடிக்கப்பட்டது எனவும், கலைஞர் வழங்கிய பே மெட்ரிக்ஸ் முறை மீண்டும் அமல்படுத்தப்பட்டு 5% சம்பள உயர்வும் ஓராண்டுக்கு பின் 6% சம்பள உயர்வும் வழங்கப்பட்டது என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இறந்த தொழிலாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு விரைந்து பணி வழங்க உத்தரவிட்டதன் பேரில் மாநகர போக்குவரத்து கழகத்தில் மட்டும் இதுவரை 148 ஓட்டுநர்கள், 984 நடத்துநர்கள் உட்பட மொத்தம் 1155 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு தேசிய விருது பெற்றமைக்கு அடிப்படை ஆதாரமாக இந்த விருது பெறுவதற்கு காரணமாக இருந்த நம்முடைய மாநகர போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு ஆன பாராட்டு விழாவாகவும் நடைபெறுகின்ற சிறப்புமிகு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற மாநகர போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குனர் மரியாதைக்குரிய பிரபுசங்கர் IAS அவர்களே, நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்து சென்னை ஒன் செயலி இயக்கத்திற்கு வழிவகுத்திருக்கின்ற சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து அதிகார அமைப்பின் கும்தாவின் உறுப்பினர் செயலர் அவர்களே, மாநகர போக்குவரத்து கழகத்தின் இணை மேலாண் இயக்குனர் அவர்களே, நம்முடைய மாநகர போக்குவரத்து கழகத்தின் உயர் அலுவலர்களே, ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சகோதரர்களே, அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகளே மற்றும் பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 50 ஆண்டு கால வரலாற்றை கொண்ட நம்முடைய மாநகர போக்குவரத்து கழகம் இன்றைக்கு ஒரு பெருமிதத்தோடு செயல்படுகின்ற நிலையை நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வருடைய தலைமையிலே எட்டியிருக்கின்றோம். ஒன்றிய அளவிலே ஹரியானாவிலே நடைபெற்ற அந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில் உங்கள் சார்பாக நானும் நம்முடைய மாநகர போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குனர் அவர்களும் அந்த விருதை பெறுகின்ற தருணத்தில் மிகுந்த பெருமிதமாக உணர்ந்தோம். காரணம், இந்தியாவிலேயே எத்தனை மாநிலங்கள் இருக்கிறது, அது எத்தனை போக்குவரத்து கழகங்கள் இருக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். அதில் மிக சிறந்த ஒரு போக்குவரத்து கழகமாக நம்முடைய சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், அதிலும் குறிப்பாக இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழலில் பல்வேறு நிலைகளுக்கு பிறகு தவிர்க்க முடியாமல் நம்முடைய பணியை எல்லோருமே பாராட்டுகின்ற அளவிற்கு ஒரு மிக சிறப்பான பணியை இன்றைக்கு நம்முடைய மாநகர போக்குவரத்து கழகம் செய்திருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த விருது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த விருது கிடைக்கப்பெற்றவுடன் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்திலே, எக்ஸ் வலைதள பக்கத்திலே அதை மிக பெருமிதமாக பகிர்ந்து கொண்டார்கள். அந்த பகிர்ந்து கொண்ட செய்தி என்பது, A city's living standards are reflected in the reliability and quality of its public transport. இந்தியாவிலேயே சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என விருது பெற்றுள்ள MTC சென்னைக்கும், லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி, நள்ளிரவிலும் பாதுகாப்பான பயணம், டிஜிட்டல் பயண சீட்டு முறைகள், தாழ்தள மின்சார பேருந்துகள் என நாளுக்கு நாள் மெருகேறி வரும் MTC பயணிகளின் தேவையறிந்து சீரான இடைவெளியில் தொடர்ந்து பேருந்துகளை இயக்கிட சிறத்திட வாழ்த்துகிறேன் என்று மகிழ்ச்சியோடு வாழ்த்தியிருக்கிறார்கள். நம்முடைய முதல்வரும் தன்னுடைய இணையதள பக்கத்திலே நம்முடைய மாநகர போக்குவரத்து கழகத்திற்கான அந்த வாழ்த்து செய்திகளை பகிர்ந்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் இந்த செயலை தன்னுடைய ஆட்சியிலே தனக்கு இருக்கின்ற ஒரு துறை இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது என்ற பெருமித உணர்வோடு தான் பகிர்ந்திருக்கிறார்கள். எனவே முதல்வர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்முடைய மாநகர போக்குவரத்து கழகத்தின் பணியாளர்கள் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இந்த மாநகர போக்குவரத்து கழகம் என்பது கிட்டத்தட்ட 600க்கும் 660க்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் சென்னை மற்றும் சுற்றுவட்டத்தில் இருக்கின்ற பகுதிகளை இணைக்கின்ற மகத்தான பணியை செய்து வருகிறது. இந்தியாவிலே பல பெருநகரங்கள் இருக்கின்றன. ஆனால் அங்கே இந்த அளவிற்கு மக்களுக்கு தேவையான அளவிற்கு எல்லா இடங்களையும் இணைக்கின்ற அளவிற்கு பொது போக்குவரத்து வசதி இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக கேள்விக்குறி. நாம் சென்னையை பொறுத்தவரை மிக சிறப்பான முறையிலே அந்த இணைப்பை செய்து வருகின்றோம். அந்த இணைப்பை செய்திருக்கிறோம் என்று இந்த பாராட்டை பெறுகிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தொழிலாளர்கள் தான். எந்த நேரம் என்று பார்க்காமல் விடிய காலை நேரத்திலே எந்த பகுதிக்கு தேவை என்றாலும் அந்த பேருந்து இணைப்பை வழங்குவது, இரவு நள்ளிரவிலும் அந்த பேருந்தை இயக்கி அந்த பேருந்திற்கு காத்திருக்கின்ற மக்கள் சிரமப்படாமல் பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கின்ற பணி என்று அதை தொடர்ந்து செய்து வருகின்ற காரணத்தினால்தான் இந்த சிரமத்திற்கு கிடைத்திருக்கின்ற வாழ்த்துக்கள் தான் இந்த வாழ்த்துக்கள். இந்தியாவில் இருக்கின்ற போக்குவரத்து நிறுவனங்களில் அதிக பேருந்துகள் கொண்டது நம்முடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து நிறுவனம் என்று யாருக்கும் எல்லளவிற்கும் சந்தேகம் இருக்க வேண்டிய தேவையில்லாத ஒரு செய்தி. காரணம், நாங்கள் மற்ற மாநிலங்களுக்கோ மற்ற இடங்களுக்கோ செல்கின்ற பொழுது அங்கே எங்களை சந்திக்கின்றவர்கள் கேட்கின்ற கேள்வி, எப்படி இவ்வளவு பேருந்துகளை கொண்ட ஒரு போக்குவரத்து நிறுவனத்தை இன்றும் பொது போக்குவரத்து நிறுவனமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெற்றிகரமான பொது போக்குவரத்தாக இயக்குகிறீர்கள் என்ற கேள்விதான் எங்களிடத்திலே கேட்பார்கள். அந்த அளவிற்கு நம்முடைய செயல்பாட்டை மற்ற மாநிலத்தவர்கள் புகழ்கின்ற அந்த காட்சியை மற்ற மாநிலத்திற்கும் தேசிய தலைநகர் டெல்லிக்கு செல்கின்ற பொழுது நேரடியாக அந்த வாய்ப்பை நாங்கள் பெறுகிறோம். இதே போன்ற விருதுகளை பல மாநிலங்கள் பெற்றிருக்கலாம். ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம், நம்மிடத்தில் இருக்கிற இந்த பேருந்து எண்ணிக்கையில 20ல 30ல ஒரு பங்கு கூட இல்லாதவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையிலே பேருந்து வைத்திருக்கின்ற காரணத்தினால் அந்த விருதுகளை பெற்றிருக்கலாம். ஆனால் அதிக எண்ணிக்கையிலே பேருந்துகளை வைத்துக் கொண்டு அதிக எண்ணிக்கையிலே தொழிலாளர்களை வைத்துக் கொண்டு இந்த வெற்றியை நாம் அடைந்திருக்கிறோம்.